ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதி கட்ட காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா நடைபெற போகிறது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்புமுனையையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள்ளாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, எப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் அவர்களுக்கு நிகழப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலையும், தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு அப்படின்னு வலம் வருகிறார்கள். கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக முக்கிய கிரகங்கள் மற்றும் கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு வாழ்க்கையில் நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவே பார்க்கப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் ராசிநாதன் சனி பகவான் பலமாகவே இருக்கார். இதனால யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல வகைகள்லையும் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் படிப்படியா மாற ஆரம்பிக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களை செல்லும் போது மட்டும் சற்று கவனமாய் இருப்பது அவசியமாகிறது. அரசாங்க காரியங்கள்ல இருந்த தடை நீங்குங்க. புத்தி சாதுரியத்தால உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் வந்து நடைபெற வந்து கூடுதல் வாய்ப்புகள் இருக்க வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிப்பாங்க. செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் தக்க சமயத்துல வந்து சேரும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீங்க. பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனமாயிருப்பது முக்கியமான ஒன்றுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று. கலைத்துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் நிதானமா செயல்பட பாருங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதையுமே இந்த காலத்துல நீங்க சமாளித்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம உடனுக்குடன் முடிவு காண்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெளிவான சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கியமான நபர்கள், அந்தஸ்துல உயர்ந்தவங்களுடைய நட்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. அதன் மூலமா அனுகூலங்களும் உதவிகளும் நீங்க கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அதனால உங்களுக்கு கௌரவமும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உண்டாக பெறும். அதனால நன்மையும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குங்க. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படலாம். பெற்றோர் ஆதரவாகவே இருப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை வந்து உங்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம் உண்டாகுங்க. கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். தெய்வ நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அதிகமாகவே இருக்குங்க. உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு அவங்க மூலமாக தக்க சமயத்தில் உதவிகளையும் நீங்கள் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய நலன்லையும் அக்கறை கூடுதலாகவே காட்டுவீங்க. பெண்கள் வந்து திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலையுமே சாதகமான முடிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்க பெறும். கல்வியில முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா காரியங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒருவித நன்மை உங்களுக்கு உண்டாக பெறுங்க. செய்யக்கூடிய தொழில் வந்து சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமா தக்க தருணத்துல எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் பயணங்களால வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் வந்து திருப்பு முனையாக அமைவ அமைய வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தை வந்து சிரத்தையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சுமாராக நடங்கும் நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுலையும் நீங்கள் வேகம் காட்டுவீங்க. அதே மாதிரி ஆர்டர்கள் பெறுவதிலையும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலையும் உருவாகலாம். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவங்க போலவும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால் எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டாகும், பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமாக கைக்கு வந்து பணம் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. அதே மாதிரி வீண் மனக்கவலை இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். இருப்பினும் இந்த காலத்தில் பார்க்கும் பொழுது திடீர் அப்படின்னா கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்க பெறும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றமும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். உடன் பணி புரிபவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சின் மூலமாக எதையுமே நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்குங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பல வகைகளில் பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு திருப்பு முனையாக அமையப்பெறும். திடீரென்று உருவாகக்கூடிய சம்பவங்கள் நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் வந்து நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க சூழ்ச்சியால் உங்களை வீழ்த்த நினைப்பாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. யார்கிட்டையும் உங்களை பற்றின ஒரு தனிப்பட்ட விஷயமோ அலுவலக ரகசியங்களோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். இதை நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படின்னா அவர்கள் சூழ்ச்சி செய்து உங்களை வீழ்த்தி அந்த இடத்துல அவர்களுடைய ஆட்சியை நிலைநாட்டுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மேலே வீண் பழி சுமத்தப்படலாம், அவமானங்களை சந்திக்கலாம், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. யாரையும் நம்பி யாருக்கிட்டேயும் எந்த ரகசியமும் சொல்லாதீங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயமாகட்டும், குடும்ப விஷயமாகட்டும், மற்றவர்கள் விஷயமாகட்டும், இல்லை உங்களுடைய அலுவலகம் தொடர்பான ரகசியங்களாகட்டும், இதன் காரணமாக மிகப்பெரிய விளைவை நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுங்க. உங்களுக்குரிய பரிகாரம், சனிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய கருட மூர்த்தியை வணங்கி வாருங்கள். அனைத்து சுபிக்ஷமும் நன்மையும் உங்களுக்கு உண்டாக பெறும்.